எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம வந்து மலைத்தேன் அழிக்கிறதுக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். கடைசியில் எவ்வளோ வந்து நம்ம மலைத்தேன் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு சூட்டெல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து புகை போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னொன்று என்னென்னா, இந்த ப்ராசஸில் வந்து ஒரு பூச்சி கூட சாகாது. அதனால் வந்து நீங்கள் இதை கொன்று நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்லாம் நினைக்க வேணாம். புகை போட்டோம் அப்படின்னா பூச்சி வந்து ஆட்டோமேட்டிக்காக பறந்து வேறு ஒரு பக்கம் போய் ஒட்டிக்கும். ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா புகைலாம் போட்டால் சில பேர்த்த வந்து கொட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து சேஃப்டியாக தான் போகணும். பாருங்கள், புகை போட்டோடனே ஃபுல்லாக வந்து வானத்தை நோக்கி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து அந்த கூடு இருக்கிற இடத்துக்கு வந்து போயிருந்தோம். பார்த்தா ஒரு பெரிய ஜெயண்ட் கூடு சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஃபுல்லாக எக்கு லார்வாலாம் வச்சுருந்து, அதுவும் வந்து தேன் பூச்சி ஃபுல்லாக அதை விடவே இல்லை, சுற்றிட்டே தான் இருந்துச்சு. சரி, அதில் ஃபஸ்ட்டு தேன் இருக்கான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருவாள் எடுத்து பார்த்தாச்சு. தேன் வந்து ஃபுல்லாக வழியாகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த கூடை வந்து அறுத்து எடுக்கிறது தான். இந்த தேன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மேல் பார்ட்டில் மட்டும்தான் வந்து தேன் இருக்கும். அந்த மரத்தில் ஒட்டி இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சோண்டு தேன் இருக்கும். அதுக்கு மேலே கீழே ஃபுல்லாக வந்து அதோட அடை தான் இருக்கும். அந்த இலையில பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக வந்து இலை மேலே ஒட்டி இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம தேனை வந்து எடுத்துடலாம். இந்த மலை தேனே வந்து மரத்து மேலெல்லாம் கட்டியிருக்கோம். அதெல்லாம் வந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா கயிறு கட்டி மரத்து மேலே ஏறி அதுக்கப்புறம் தான் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கீழே இருக்கிறதெல்லாம் வந்து அந்தளவுக்கு வந்து ரிஸ்க் எடுக்க தேவையில்ல. நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், மலைத்தேன் கூட வந்து பாறைக்கு நடுவில் தொங்கிட்டேலாம் சொல்லி எடுப்பாங்க. ஸோ அப்படிலாம் எடுக்கிறது வந்து பயங்கர கொஞ்சம் ரிஸ்க்கு, டேஞ்சர்னு கூட சொல்லலாம். இந்த மலைத்தேன் எடுக்கிறதே வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வந்து டேஞ்சர் தான். ஸோ அதனால் யாரும் வந்து மலைத்தேன் இருக்குது இவங்க இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லி வீடியோவில் பார்த்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக வந்து புகை போட்டு சேஃப்டியோடு எடுத்தால் தான் வந்து பெட்ரு. ஸோ ஒன்ஸ் பறந்துருச்சுன்னா அதுக்கு மேலே வந்து நம்மளை கொட்டவே கொட்டாது மலைத்தேன் பொறுத்த வரைக்கும். ஸோ மற்ற தேன் பூச்சிலாம் பெருசாக வந்து விஷம் இல்லை, ஆனால் மலைத்தேன் பூச்சி வந்து ரொம்ப விஷம்தான். அவ்வளோதாங்க, நம்ம வந்து பக்கெட்டை கி எடுத்தாச்சு. எடுத்துட்டு வச்சுட்டு அப்படியே ஹனியை வந்து நம்ம எடுத்துடலாம். நான் சொன்ன மாதிரி அந்த மேல் பார்ட்டில் வந்து ஹனி இருக்குது. சில டைம்லாம் பார்த்திங்கன்னா தேன் இப்படி அறுத்து எடுக்கிறப்ப நம்ம மேலேயே வந்து ஊற்றிரும், நம்ம தலை மேலெல்லாம் கூட தேன் ஊற்றிரும். அப்புறம் இன்னொன்று வந்து இந்த தேன் தலையில் ஊற்றினா நரைச்சி போயிடும் அப்படி இப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒன்றுமே நரைக்காதுங்க, அது எல்லாமே சும்மா. நானே இந்த ஃப்ரெஷ்ஷான ஹனிலாம் வந்து ஒரு சில டைம் சாப்பிட்டு தெரியாமல் தலையிலலாம் பட்டிருக்கு. அது எதுக்கு வந்து அப்போது பாட்டிங்களாம் அப்படி சொன்னாங்க, தாத்தா பாட்டிங்களாம் அப்படின்றது தெரில. ஆனால் நீங்கள் வேணால் டெஸ்ட் கூட பண்ணி பார்க்கலாம். மரத்துலேருந்து எடுத்து தலையில் கூட வச்சு பாருங்கள், அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாது.
ஸோ அவ்வளோதாங்க, பக்கெட் எடுத்து நம்ம வந்து அறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே வந்து ஒரு ஸ்லைஸ் ப்ரெட்டு மாதிரி அப்படியே வருது பாருங்கள். அப்படியே கட் பண்ணி எடுத்தோம்னா சும்மா சூப்பராக இருக்கும். இந்த மலைத்தேன் வந்து லைட்டாக நமக்கு வந்து எப்போவுமே எல்லா கூட்டிலேருந்து நமக்கு தண்ணி மாதிரி தான் கிடைக்கும். கெட்டியாக வந்து ரொம்ப ரொம்ப ரேர் தான் நான் சொல்லுவேன். இல்லை கிடைக்கவே கிடைக்காதுன்னு கூட நாம் சொல்லலாம். மலைத்தேன் பார்த்திங்கன்னா எப்போவும் வந்து தண்ணியாட்டம் தான் இருக்கும். அது அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் பாருங்கள், ஃபுல்லாக இந்த அடையை வந்து நம்ம எடுத்தாச்சு. இதில் எப்படியும் வந்து ஒரு மூணு நாலு கிலோ வரும். இதை புழிஞ்சோம் அப்படின்னா நம்மளாம் வந்து புழிஞ்சு சாப்பிட்றத விட அப்படியே அடையோடு சாப்பிட்டா செம்ம டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், அங்கே சுற்றி இருந்த பாட்டிங்களுக்கு கூட எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து அடை எல்லாமே கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து இலந்த பழம் இருந்துச்சு. நான்லாம் இலந்த பழம் சாப்பிட்டு ரொம்ப வருஷமே ஆச்சுன்னு சொல்லலாம். நாங்கள் எடுக்க போன இடத்துல வந்து நல்லா பெரிய மரம் நிறையா காய் வச்சுருந்தது. அதனால் அப்படியே வந்து ஜாலியாக நானும் எங்கள் அம்மாவும் வந்து இலந்த பழம்லாம் பொறுக்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. செம்மையாக இருந்துச்சு இலந்த பழம் நிஜமாலுமே. அப்புறமேட்டுக்கு பாட்டிக்கெலாம் வந்து டேஸ்ட்டுக்கு கொடுத்தோம். அவங்களும் வந்து ச்சே சூப்பராக இருந்துச்சு, அப்போல்லாம் நாங்கள் எவ்வளோ தேன் சாப்பிட்ருப்போம், இப்போல்லாம் இப்படி இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்ன பண்ணுறது, வயசாகிட்டாலே அப்படி தான். எல்லோரும் வந்து ஹாப்பியாக வந்து தேன்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சூப்பராக இருக்குது கண்ணு அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு வந்து அடையோட தேன் வேணுனாலும் இல்லை வந்து தேன் வேணுனாலும் நீங்கள் தாராளமாக எனக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா future nature டாட் இன் அப்படின்னு சொல்லி வெப்சைட்டும் இருக்குது. ஸோ அதுலேயும் நீங்கள் போயிட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். தேன் மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நிறையா ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து தேன் பண்ணை வச்சுருக்கேன். ஸோ அதில் இருக்க ஹனியும் இருக்குது. நிறையா வெரைட்டி ஆஃப் ஹனி வந்து நம்மக்கிட்டே இருக்குது. தேனில் வந்து என்னென்ன ஸ்பெஷாலிட்டியோ எல்லாமே வந்து நம்மக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி அடையோட கூட நாங்கள் வந்து கொடுப்போம். So thank you so much. And இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.